ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் ரேவதி கதையில் இப்போ என்ன நடந்துச்சுன்னு தாங்க இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போது தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் பார்க்கலாம். சரி வாங்க, இப்போது என்ன நடந்ததுன்னு நாம் டீட்டெயிலாக பார்க்கலாம். துர்காவை மணமேடைக்கு கூட்டிகிட்டு வரதுக்காக சாமுண்டீஸ்வரி அம்மா வராங்க. அப்போது துர்காவோட மனசில் நவீனை பற்றின ஃபுல் அண்ட் ஃபுல் நினப்பு தான் அவங்களுக்கு இருக்குது. இப்போ எப்படி நம்ம இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறது, நம்மளால் எதுவுமே செய்ய முடியலை. ஒருவேளை கடைசி நேரத்தில் நவீன் வராமல் இருந்தால் அம்மா பார்த்த மாப்பிள்ளை கூட அந்த கல்யாணத்தை நடக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா நம்ம வந்து உயிரோடு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு துர்கா வந்துட்டு ஒரு தவறான முடிவில் இருக்காங்க. மணமேடையில் கூட்டிகிட்டு வந்து துர்காவை உட்கார வைக்கிறாங்க. அப்போ ஐயர் வந்துட்டு சில மந்திரங்கள்லாம் சொல்லி அந்த இடத்துல செஞ்சிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து மாப்பிள்ளையை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சந்திரா சொல்கிறாங்க, அக்கா நான் போயிட்டு கூட்டிகிட்டு வரேன் மாப்பிள்ளைய அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சந்திரா, மாப்பிள்ளையை போயிட்டு கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்ல உடனே சந்திரா நேராக போயிட்டு மாப்பிள்ளைகிட்ட கேட்குறாங்க, எங்க உனக்கு அம்மா அப்பாவா நடிக்கிறதுக்காக வந்தாங்களே அவங்கள காணலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தெரியல மேடம், நானே அவங்கள பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ உடனே என்ன செய்கிறாங்கன்னா மாப்பிள்ளையும் கூட்டிகிட்டு வந்து பக்கத்தில் உட்கார வைக்கிறாங்க. அப்போ துர்காவுக்கு கொஞ்சம் கூட அங்கே உட்காரத்துக்கு விருப்பமே இல்லை. ஐயர் வந்துட்டு மாங்கல்யத்தை கொடுத்து எல்லார்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக ரேவதி போகிறாங்க. ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்த மாங்கல்யத்தை மணமேடையில் கொடுக்குறாங்க. அப்போ துர்கா ரொம்ப கவலையோடு உட்காந்துருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம கார்த்திக் வந்துட்டு என்ன செய்யறாருன்னா நேராக நவீனுக்கு ஜாமீன் வாங்கிட்டு நேராக அங்கே போலீஸ் ஸ்டேஷன் போகிறாரு. அங்கே போயிட்டு அங்கே இருக்கிற ஸ்டேஷனில் இருக்கிற இன்ஸ்பெக்டர் எல்லாரையும் பார்த்து அந்த ஜாமீனை வந்துட்டு கொடுக்குறாங்க. கொடுக்கும் பொழுது நவீன் மேலே வந்துட்டு கேஸ் இருந்தாலுமே இப்போ அவரை வந்து வெளியில் விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே இந்த பேப்பரை வாங்கிட்டு நவீனை வந்துட்டு வெளியில் விடுறாங்க. வெளியில் விட்டதோட நவீன் வந்துட்டு கரெக்டான நேரத்துக்கு அங்கே வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நவீனை வந்து மண்டபத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க நம்ம கார்த்தி. கார்த்தி வந்துட்டு என்ன செய்கிறாங்கன்னா அந்த ப்ரெக்னென்ட் லேடிக்கு வந்துட்டு குழந்தை பிறந்துருச்சு. அந்த குழந்தையும் கூட்டிக்கிட்டு கூடவே ஒரு நர்ஸையும் கூட்டிக்கிட்டு, ஏன்னா பச்சிளம் குழந்தைய அப்படியே கையில் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு நர்ஸையும் கூடவே கூட்டிக்கிட்டு நேராக நம்ம கார்த்திக் வந்துட்டு அந்த மண்டபத்தை நோக்கி வந்துடுறாங்க. வந்த உடனே இங்கே வந்துட்டு செல்வங்கிற மாப்பிள்ளை வந்துட்டு துர்காவோட கழுத்தில் தாலி கட்டுற வரைக்கும் வந்துட்டாரு. ஆனால் பிளான்ல எப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்வா வந்துட்டு தாலி கட்டுற வரைக்கும் வந்துட்டு அந்த நேரத்தில் தாலி கட்டாமல் பொண்ணை விட்டுட்டு ஓடிடணும், சாமுண்டீஸ்வரி வந்துட்டு அவமானப்படணும் அசிங்கப்படணும் அப்படின்னு தான் சிவனாண்டி வந்துட்டு பிளான் போட்டு வச்சிருந்தாரு. ஆனால் இப்போ இங்கே என்ன நடந்துச்சுன்னா அந்த செல்வா மாப்பிள்ளை வந்துட்டு எல்லாத்தையும் மீறி துர்காவோட கழுத்தில் தாலி கட்டுறதுக்கு ரெடி ஆகிட்டாரு. ஐயர் வந்துட்டு சில மந்திரங்கள்லாம் சொல்லிட்டு மாப்பிள்ளையே சொல்ல சொல்றாங்க. அதையும் அவர் சொல்றாரு. சொல்லிட்டு என்ன செய்யறாருன்னா அந்த மாங்கல்யத்தை எடுத்து துர்கா கழுத்துல கட்ட சொல்றாங்க. உடனே துர்கா கழுத்துல கட்டுறதுக்காக போறாரு. அப்ப துர்கா என்ன செய்யறாங்கன்னா கையில இருக்க அந்த பாய்சன் பாட்டிலை ஓபன் பண்றாங்க. ஓபன் பண்ணிட்டு நம்ம குடிச்சிட்டு நம்ம இந்த உலகத்தை விட்டே போயிடலாம், நவீன் இல்லாத வாழ்க்கையே வேணாம் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்துட்டாங்க. அந்த நேரம் பார்த்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேடிஸ் வந்துட்டு சத்தம் போட்டு உள்ள வராங்க.
அது வேற யாரும் கிடையாது, செல்வாவுடைய முதல் மனைவி தான். உள்ள வரதை பார்த்த உடனே எல்லாரும் அதிர்ச்சியா பார்த்துட்டு இருக்காங்க. பின்னாடி திரும்பி பின்பக்கமா பார்க்கும் பொழுது நம்ம கார்த்திக் வராரு. கார்த்திக் பின்னாடி அந்த அம்மா வராங்க. அவங்க பின்னாடி நர்ஸ் வராங்க. நர்ஸோட கையில ஒரு பச்சை குழந்தை ஒன்று கையில இருக்கு. நேரா வரதை பார்த்த உடனே நம்ம சாமுண்டீஸ்வரி ஆச்சரியமா பார்க்குறாங்க. தாலி கட்ட வந்த செல்வம் அப்படியே நிற்கிறாரு. யார் இது, என்னாச்சு, ஆமா மாப்பிள்ள நீங்க எவ்வளவு நேரமா எங்க போயிருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம சாமுண்டீஸ்வரி அம்மா நம்ம கார்த்திகிட்ட. கார்த்தி சொல்வாங்க, அத்தை ஒரு முக்கியமான வேலை விஷயமா கொஞ்சம் வெளியில போயிருந்தேன் அத்தை அப்படின்னு சொல்றாங்க. சந்திரா வந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. என்ன இது, இந்த வசந்தாவை இந்த கார்த்தி எங்க போய் பார்த்தான், கூட்டிட்டு வந்துட்டானே, இப்ப நம்ம என்ன செய்யறது, ஒண்ணுமே பேச முடியாத ஒரு சூழ்நிலையில சந்திரா நின்னுகிட்டு இருக்காங்க. அப்ப உடனே என்னாச்சு, இங்க என்ன நடக்குது, எதுக்காக இந்த கல்யாணத்தை நிறுத்த சொன்னீங்க, ஆமா யார் மாப்பிள்ளை இது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப உடனே அந்த அம்மா சொல்றாங்க, அம்மா எல்லாத்தையும் நானே சொல்றேம்மா, இந்தோ மணமேடையில உட்கார்ந்துருக்கானே செல்வம், அவன் உங்க பொண்ணுக்கு தாலி கட்ட போறான்ல, அதுக்கு முன்னாடி அவன் ஏன் கழுத்துல தாலி கட்டிட்டான், என்னுடைய குழந்தை தான் இது, இது எனக்கும் அவருக்கும் பிறந்த குழந்தை தான் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரிக்கு பயங்கரமான ஒரு பேரதிர்ச்சி. என்னடா இது, கடைசி நேரத்துல வந்துட்டு இந்த மாதிரிலாம் சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு செம்மையா அதிர்ச்சியில பாத்துட்டு இருக்காங்க. அப்ப உடனே என்ன மாப்பிள்ளை இது, எனக்கு ஒண்ணுமே புரியல, இங்க என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்க செல்வம் வந்துட்டு அப்படியே தலையை வந்துட்டு தலை குனிஞ்சு அப்படியே நின்னுகிட்டு இருக்காரு. அப்ப சந்திரா வந்துட்டு இந்த நேரத்துல நம்ம அமைதியா இருக்கதான் நல்லது, நம்ம இந்த மாப்பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ண போய் அதுக்கப்புறம் நாம யாரு என்னங்கிற விஷயம்லாம் அக்காவுக்கு தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சைலண்ட் ஆகிடுறாங்க சந்திரா ஒரு பக்கம். அப்ப உடனே அந்த மாப்பிள்ளைய வந்துட்டு சாமுண்டீஸ்வரி ஓங்கி ஒரு அறவிடுறாங்க. உனக்கு எவ்வளவு திமிரு தைரியம் இருந்தா இந்த மாதிரி ஏற்கனவே ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு இப்ப ரெண்டாவதா என் பொண்ணை கல்யாணம் பண்ண வந்திருப்ப அப்படின்னு சொல்லி அடிக்கிறாங்க. அப்போ உடனே வசந்தா சொல்றாங்க, அம்மா இவர் எனக்காக மன்னிச்சு விட்டுருங்கம்மா, இவர் வந்துட்டு ஏற்கனவே நான் சொல்லிட்டேன் ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்க வேணாம்னு சொல்லிட்டு யாரோ பணம் தரதா சொல்லி மாப்பிள்ளைய நடிக்க வர சொன்னாங்களாம், அதுக்காக தாம்மா இவர் வந்திருக்காரு, இவர் பணத்துக்கு ஆசைப்பட்டுதாம்மா அப்படி பண்ணிட்டாரு, ஆனா உண்மையாவே இந்த விஷயத்துக்கு பின்னாடி யாரோ இருக்காங்க, அவங்க யாரு என்னங்கிறத முதல்ல நீங்க வந்துட்டு தேடி கண்டுபிடிங்கம்மா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உடனே நம்ம கார்த்திக் சொல்றாங்க, ஆமாத்த உண்மை அதுதான், இவன் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த பிரச்சனைக்கு காரணம் கிடையாது, இதுக்கு பின்னாடி யாரோ இருக்காங்க அத்தை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உடனே சாமுண்டீஸ்வரி, இதெல்லாம் யாரோட வேலைன்னு எனக்கு நல்லா தெரியும் மாப்ள, இது எல்லாமே இந்த சிவனாண்டி முத்துவேலோட வேலையாக தான் இருக்கணும், அவங்க தான் என்னை அவமானப்படுத்தணும், நம்ம வீட்டில் எந்த நல்ல விஷயமும் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக இப்படியெல்லாம் பண்ணியிருப்பானுங்க, வேற யாரும் இப்படி பண்றதுக்கு வாய்ப்பு கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மயில் வாகனம் என்ன செய்யறாருன்னா, இவங்களுக்கு ஃப்ராடா நடிக்க வந்த அந்த அம்மா அப்பாவை நேராக உள்ள கூட்டிட்டு வராங்க. உள்ள கூட்டிட்டு வரும் பொழுது, அத்தை அது மட்டும் இல்ல அத்தை, இவங்களும் வந்துட்டு 1ஆம் நம்பர் ஃப்ராடு கும்பல், இவங்கெல்லாம் வந்து திருடருங்க, ஏற்கனவே அவங்க மேல வந்துட்டு பல கேஸ் இருக்கு ஸ்டேஷன்லலாம், நம்ம வீட்டில் உள்ள நகைங்க பணத்தை எல்லாம் அடிச்சுட்டு போக பார்த்தாங்க, நல்ல வேளையா சகல வந்து என்னைய அந்த நேரத்துல வீட்டுக்கு போக சொன்னாரு, அங்க போய் நான் பார்க்கும் பொழுதுதான் இவங்களுடைய லட்சணம் என்னன்னு எனக்கு தெரிய வந்துச்சு, அதான் அப்படியே நேராக இவங்களையும் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். உங்களுக்கு உண்மை தெரியணுங்கிறதுக்காக தான் அத்தை எல்லாத்தையும் வந்துட்டு ஆதாரபூர்வமாக நிரூபிக்கணும்னு நாங்கள் வந்துட்டு இவ்வளவு பண்ணோம் அப்படின்னு கார்த்தியும் மயில்வாகனமும் சொல்கிறாங்க. அப்போ உடனே நல்லதாக போச்சு மாப்பிள்ள, என் பொண்ணோட வாழ்க்கையை நீங்கள் காப்பாற்றி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் என்ன நடக்குதுன்னா எல்லாமே நல்ல விதமாக தான் போயிட்டுருக்கு. திடீர்னு வந்துட்டு நம்ம நவீன் வந்துட்டு வெளியில் வராரு. வெளியில் வரும்பொழுது ஐயோ நேரம் ஆகிடுச்சு, இந்நேரம் கல்யாண நேரம் முகூர்த்த நேரம் நெருங்கிடுச்சு, இந்நேரம் அங்கே என்ன நடந்துச்சு என்னன்னு ஒன்றுமே புரியல, முதல்ல நம்ம அங்கே போகணும், அங்கே போய் என்ன நடந்துச்சு என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக என்ன செய்கிறாங்கன்னா நவீன் வந்துட்டு மண்டபத்தை நோக்கி ஓடி வந்துட்டு இருக்காங்க. நேராக மண்டபத்துக்குள்ளே ஓடி வந்து பார்க்குறாங்க. என்ன இது ஒரே சைலண்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக நவீன் வந்துட்டு பார்க்குறாரு. நேராக நவீன் வந்துட்டு உள்ள பதட்டமாக ஓடி வரத சாமுண்டீஸ்வரி பார்க்குறாங்க. டேய் நீ எதுக்குடா இங்கே வந்த, உன்னை யார் இங்கே வர சொன்னது, இது எங்கள் வீட்டு பிரச்சனை, இதில் தலையிடுறதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ உடனே நம்ம சுவாதி ரேவதி எல்லாம் துர்காவோட கல்யாணம் நின்று போனதை நினச்சி சந்தோஷப்படுறாங்க. அதே சேம் டைமில் அம்மா வந்துட்டு நவீனை இப்பெல்லாம் பேசுகிறாங்களே, நவீன் யாருன்னு தெரிஞ்சா அம்மா வந்துட்டு என்ன ரியாக்ஷன் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்தில் இருக்காங்க. உடனே நம்ம துர்கா வந்துட்டு மணமேடையிலேருந்து கீழே இறங்கி வராங்க. கீழே இறங்கி வந்ததோட துர்கா, நீ எதுவும் கவலைப்படாதம்மா, இந்த மாப்பிள்ளை இல்லைன்னா என்ன, இவனை விட உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் நவீனை வந்துட்டு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. இதையெல்லாம் தாங்கிக்க முடியாத துர்கா என்ன செய்கிறாங்கன்னா, ப்ளீஸ்மா அவர் அந்த மாதிரி பேசுறத கொஞ்சம் நிறுத்துங்க, கொஞ்சம் அவருக்கு மரியாதை கொடுத்து பேசுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏய் அவனை சொன்னா உனக்கு எதுக்கடி கோவம் வருது, அவனுக்கும் உனக்கும் என்னடி சம்மந்தம் சொல்லுடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்ப துர்கா வந்துட்டு அந்த இடத்துல அழுதுகிட்டே நிற்கிறாங்க. கார்த்தியும் வந்துட்டு என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியாம அப்படியே சைலண்டா தான் இருக்காரு. அந்த நேரம் பார்த்து நம்ம சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க. அப்போ சந்திரகலா வராங்க. என்ன துர்கா அமைதியா இருக்க, அதான் அக்கா கேட்குறாள்ல, சொல்லு, உனக்கும் நவீனுக்கும் என்ன சம்மந்தம்னு சொல்லு, எல்லாரும் முன்னிலையிலையும் சொல்லு அப்படின்னு சொல்லி கம்பல் பண்றாங்க. அப்போ உடனே துர்கா நினைக்கிறாங்க, இதுக்கு மேலேயும் நாம இந்த விஷயத்த மறைச்சு வைக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை, நம்ம இப்பவே எல்லாருக்கும் முன்னாடி சொல்றது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, உனக்கும் அவனுக்கும் என்ன சம்மந்தம்னு சொல்லு அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்கும் பொழுது அவர் என்னுடைய புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு கழுத்துல அவர் கட்டின அந்த மாங்கல்யத்தை எடுத்து காமிக்கிறாங்க. இதை பார்த்த உடனே சாமுண்டீஸ்வரி பயங்கரமான ஒரு பேரதிர்ச்சி ஆகுறாங்க. சாமுண்டீஸ்வரி எதிர்பார்க்காத அளவுக்கு துர்கா வந்துட்டு இப்படி ஒரு அவமானத்தை தேடி கொடுப்பாங்கன்னு அவங்க நினைக்கவே இல்லை. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த பண்ண துர்காவை என்ன பண்ண போறாங்க சாமுண்டீஸ்வரி, அதனால அதுக்கு பிறகு என்னெல்லாம் வீட்டில் பிரச்சனைகள் வரப்போகுது, அதையெல்லாம் நம்ம கார்த்திக் வந்துட்டு எப்படி சமாளிக்க போறாரு, என்ன ஏதுங்கிறத அடுத்தடுத்து வரப்போகிற வீடியோக்களை பார்த்து நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் அடுத்தடுத்து நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் பார்க்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங் my dear friends.